ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி எடுத்தது. நேற்று விலாகில் என்னோடய மார்னிங் ரொட்டீன் வரைக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வெளியில் வந்து சாதனா ஸ்கூலுக்கு பிடிஎம் போயிட்டு கோயிலுக்கு கடைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 11:45 கிட்ட வந்து ஆயிடுச்சு. வந்ததுமே சமையல் வேலையை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஒரு 11:30 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எனக்கு எப்படி போச்சு, என்னென்ன வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்கள். வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஓமப்பொடி ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டுக்கு வந்ததுமே வந்து அவங்க பார்த்திங்கன்னா லெஸ்ஸி தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அந்த ஒரு 11:30 12 மணிக்கெல்லாம் ஏதாவது கூலிங்காக குடித்தா தான் வந்து நல்லா இருக்குது. இன்றைக்கி அவங்க வீட்டில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா லெஸ்ஸி தான் வந்து போடுறாங்க. லெஸ்ஸி போடுற மாதிரி தான் இங்கே எப்போதுமே அவங்க தான் வந்து போடுவாங்க. இது நைட்டே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி லீவு தான் அவங்களுக்கு தெரியும். தயிர் வந்து இன்றைக்கி கூழுக்கும் வேணும், அந்த மாதிரி லெஸ்ஸியும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று வாங்கிட்டு வந்துருந்தாங்க. காலையில் கொஞ்சமாக தான் கூழுக்கு எடுத்துக்கிட்டு மீதி வந்து இப்போ 4 பேருக்கும் லெஸ்ஸி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க போட்டுருக்கிற கேப்பில் வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன். இந்த சம்மர் ஸ்டார்டிங்கில் செம்ம வெய்ய காட்டுதுங்க. இப்போயே வேணுமா அக்னி சித்திரம் மாதிரி தான் இருக்குது. வெளியில் போயிட்டு வந்தாலும் உண்மையிலேயே வந்து முடியலைங்க. நம்ம மேலே வேறு இருக்கனால கொஞ்சம் நல்லா தான் வந்து இருக்குது. வந்ததுமே அவங்க நான் ஜூஸ் போடுறேன்ட்டு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. நல்லா வந்து ஜூஸ் வந்து கடையில் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக வீட்டிலே நல்லா ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிட்டே இருங்க. நல்லா நீர் காய்கறிகள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே தண்ணி அதிகமாக தான் வந்து குடிக்கணும். அதுவும் இந்த சம்மருக்கு சொல்லவே தேவையில்லை. தண்ணி நிறைய வந்து எடுத்துக்கோங்க. அதேமாரி வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலே வந்து போட்டு குடிங்க. உங்களுக்கு கொஞ்சம் செலவும் கொஞ்சம் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாமல் நீர் காய்கறிகள்லாம் நிறைய வந்து எடுத்துக்கோங்க. அதேமாரி இந்த இளநீர் நுங்கெல்லாம் வந்து கிடச்சா அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. குளிர்ச்சியான ஆகாரங்கள்லாம் வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்துக்கு ஒரு தடையாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி வந்து குளிங்க. இன்றைக்கி காய்கறிகள் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது மார்க்கெட்டில் வாங்குறத விட. அதனால் அங்கேயே வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வாரத்துக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. மேக்ஸிமம் சண்டேயில் தான் வந்து வாங்குவோம். இன்றைக்கி அவங்க லீவுங்கிறதுனால வெளியிலேயே வந்து போனதுனால சரி ஒரு ரெடி இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கிறத அப்படியே காமிச்சிடுறேன். ஏன்னா பன்னீர் வந்து அங்கே ஆஃபரில் வந்து போட்டிருப்பாங்க. பன்னீர் வந்து 400 கிராம் வந்து வாங்கியிருந்தோம் 150ன்னு. இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் பிரியாணி தான் வந்து கேட்பாங்க. வந்ததுமே எனக்கு என்னன்னு தெரியல, பிரியாணி செய்கிற மூடு இல்லை, சரி கிரேவி வச்சிடறேன்னு சொல்லிட்டு அதனால் கிரேவியும் சாப்பாடு மட்டும் தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக இதை வேணும்னா ரசம் கேட்டாங்கன்னா அந்த வைப்பேன், இல்லாட்டினா அதோட வந்து விட்டுடுவேன். பெரும்பாலும் இதுமாரி கொஞ்சம் நிறைய காய்கறிகள் வாங்கிட்டு வந்தேன்னா சமைக்கும் போதே எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் உலர விட்டுடுவேன். இன்றைக்கி வந்து வந்ததே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி எதுவுமே அந்த வேலையெல்லாம் வந்து பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிட்டேன் சாதனாவை. அதுக்கு முன்னாடி பன்னீர் எடுத்து கொடுத்துட்டு கொஞ்சம் கட் பண்ணி கொடுடான்னு, ஏன்னா அவளுக்கு அதை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
தம்பி இந்தா இங்க வா.
என்ன எனக்கு மட்டும் கம்மி?
ஆஹா,
அங்க வைங்க, அங்க வைங்க.
அத ஃப்ரிட்ஜில் போய் வை.
சரி, ஓகே, வைக்கிறேன்.
வை வை.
எனக்கு வேணாம்.
பரவாயில்ல குடி வா. அதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வை.
எனக்கு தான், எனக்கு
எப்படி ஜுரம் வந்துடும். கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வா முதல்ல. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வா, கீழே ஈரமாகும். அது ஃபோனு கீழே வையேன்.
எனக்கு டாடி தாங்க.
சரி, நான் தரேன், இந்தா. இது கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் ஊத்துறேன் போ.
பன்னீரை ஃப்ரை பண்ணிட்டு போறேன். ரெண்டுமே போடுறேன்.
ஆ.
ஒரு தடவை வெளியில் கடைக்குன்னு போயிட்டாலும் 500 ரூவா காலி ஆகிடுதுங்க. இன்றைக்கி வந்து என்னமோ ரொம்ப வாங்காத மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் 500 ரூவா ஆகிடுச்சு. ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தை போடுவாங்க. அங்கே வாரத்துக்கு ஒரு நாள் வந்து போயிட்டு அந்த வாரத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து மலிவான விலையில் வாங்கிட்டு வரலாம். ஆனால் இங்கே சந்தை எல்லாம் வந்து கிடையாது. அப்படி போகணுன்னா அந்த பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்து போகணும். அங்கே கொஞ்சம் மலிவாக இருக்கும் காய்கறிகள் எல்லாமே. எங்கேருந்து கொஞ்சம் ரொம்ப லாங்கு. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் அங்கே சந்தை போடுவாங்க. இங்கேருந்து போயிட்டு வரதுக்கெலாம் செட் ஆகாது. இங்கே நம்ம மார்க்கெட்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து வருங்க. ஈவினிங் டைமில் டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வந்து இருக்கும். எல்லாமே இந்த 20 ரூபா கூறு தான். நம்ம எப்போதுமே அங்கே தான் வந்து வாங்குவேன். இப்போ வந்து இந்த லைனில் இங்கே இந்த சூப்பர் மார்க்கெட் பக்கம் போனோன்னா மேக்ஸிமம் அங்கே வாங்கிட்டு வந்துடுது. வேலை பண்ணிட்டு இதுக்காக நாங்கள் போகிறது கிடையாது. மார்க்கெட்டோட இங்கே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இங்கே மார்க்கெட்டில் 20 ரூபா கூறுலாம் எவ்வளோ காய்கறிகள் வச்சுருப்பாங்களோ அந்த அளவு தான் நான் அங்கேயும் எடுப்பேன். ஆனால் அதோட கம்மியான ரேட்டாக தான் வந்து இருக்கும். இந்த தேங்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மார்க்கெட்டில் வந்து 35 ரூபாங்க. அங்கே வந்து 25 ரூபா தான். அதனால் 2 தேங்காய் எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலே இருந்தது. அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது பச்சை மிளகா. இது எப்படி 2 கூறாக வச்சு 40 ரூபா வந்து விற்பாங்க மார்க்கெட்டில். இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா கூட வந்து வரல. ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லைங்களா இஞ்சி, அந்த இஞ்சி இங்கே நம்ம மார்க்கெட்டில் வாங்கினா 30 ரூபா வரும். அங்கே வந்து 13 ரூபா தான் வந்தது. அது மாதிரி சாதனா வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுடர் வந்து கேட்டால் கேக் செய்யணும்னு சொல்லிட்டு, இப்போ பசங்க லீவில் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் ஏதாவது வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. செஞ்சு கொடுக்கணும் ஈவினிங் டைமில். ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். மேக்ஸிமம் கடையில் வாங்குறதோட வீட்லேயே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹெல்த்தியாக கொடுத்த ஃபீல் நமக்கும் கொஞ்சம் இருக்கும். இந்த ஸ்வீட் கார்ன் வந்து மார்க்கெட்டில் வந்து 3 50 ரூபான்னு விற்கும். இதை வந்து ஒன்றே வந்து 12 ரூபா தான், 2 வாங்கியிருந்தேன். இப்போ நேத்தி கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன் கிறிஸ்பி கார்ன் ரெசிபின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். இது அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இதுவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளும் ரொம்ப வந்து வாங்கலை. முள்ளங்கி 5 ரூபா தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ 15 ரூபா, வாழைக்காய் 2 வாழைக்காய் வந்து 15 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். அப்புறம் கோவக்காய், பச்சை மிளகாய், லெமன், இந்த சாதனம் வந்து இந்த கெச்சப் வந்து கேட்டிருந்தேன். தேங்காய் 2, அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, புதினா, மல்லி. இந்த புதினா மல்லிக்கட்டு ஒவ்வொரு கட்டுமே வெளியில் வாங்கினா 10 10 ரூபா வரும். இங்கே 6 ரூபா தான் ஒவ்வொரு கட்டுமே. இதெல்லாம் தாங்க இந்த வாரத்துக்கு தேவையானது வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து இந்த வாரத்துக்கு ஃபுல்லாக பத்துமாலாம் வந்து பத்தாது. இடையில வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸு, காரக்குழம்பு, வத்தல் ஐட்டம், அப்பளம், முட்டை வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கிறது அப்படியே மாற்றி மாற்றி செய்கிறதுனால இந்த இப்போ வாங்கிட்டு வந்தது கரெக்டாக ஒரு வாரத்துக்கு வந்து வந்துடும். கொஞ்சம் பார்த்து பார்த்து சிக்கனமாக செஞ்சோம்னா இந்த வாரத்தை வந்து ஓட்டிடலாம். பட்ஜெட் போட்டு கொஞ்சம் சிக்கனமாக குடும்பத்தை ரன் பண்ணுறதுனால எதை எதை எங்கெங்கே போய் வாங்கணும், எப்படி வாங்கணுங்கிறத கொஞ்சம் பார்த்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை. அவங்க எப்போ கிச்சனுக்கு சமைக்க வந்தாலும் சரி, இதுமாரி ஜூஸ் போட வந்தாலும், டீ போட வந்தாலும், எது பண்ணாலுமே கிச்சனை ஒரு வழி பண்ணிட்டு தாங்க வந்து போவாங்க. ஜூஸ் போட வந்தால் என்றைக்குமே இதுமாரி சிந்தாமல் போட மாட்டாங்க.
பார்த்ததுமே எனக்கு ரொம்ப டென்ஷனாக தான் ஆகும். நான் போடுறனாலும் கேட்கவும் மாட்டாங்க. அவங்கள வந்து போடுறேன்ட்டு இதுமாரி தான் வந்து பண்ணி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணால் தான் எனக்கு அடுத்த வேலையே வந்து ஆகும். அதை தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ லெசி தான் வந்து போட்டோம். லெசி போடும் போதே அதில் நான் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நன்னாரி சர்பத் வந்து சேர்த்துப்போங்க. டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களுக்கு அது பிடிக்குங்கிறனால அதை நாங்கள் சேர்த்துப்போம். லெசிலாம் இப்போ கடையில் வாங்க போனால் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆயிடுச்சு கடையில் வாங்கி குடிச்சு. எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இப்போ 4 பேர் வெளியில் போய் குடிக்கணும், ரொம்ப ரேட் அதிகமாகும். அதுக்கு பேசாமல் தயிர் வாங்கிட்டு வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலே வந்து போட்டு குடிச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செலவும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இப்போ நான் 1/2 லிட்டர் தயிர் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நேற்று. காலையில் கூழுக்கும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ லெசி வந்து போட்டு 4 பேர் வந்து ஷேர் பண்ணி குடிச்சிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இதை தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். சாதத்தை வந்து அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து பன்னீர் கிரேவி தான் வந்து ரெடி பண்ணணும். பன்னீர் கிரேவிக்கு வந்து பன்னீர் வறுத்துட்டு சேரு அப்படின்னாங்க. நான் ஒவ்வொரு நாள் வறுத்துட்டு சேர்ப்பேன். ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டேரெக்டாகவே கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இறக்கிடுவேன். அங்கே வறுத்துட்டு சேர்க்கணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு வானலில் வந்து எண்ணெய் ஊற்றி பன்னீர் தான் வந்து வறுத்துட்டு இருந்தேன். இந்த பன்னீர் கிரேவி ரெசிபி லைட்டாக வந்து ஷேர் பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். பன்னீரை ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் வந்து இந்த தாளிக்கிற ஐட்டம் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து தாளித்ததுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி வந்து இன்றைக்கி அரைச்சிட்டு தான் வந்து நான் சேர்க்குறேன். இது எல்லாமே சேர்த்து அதோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா மசாலா தூள் ஐட்டம் என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து அந்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து கொதிக்க வச்சு லைட்டாக சுண்டை வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துட்டு மூடி வச்சு கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கடைசியாக மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஒரு சிம்பிளான ஒரு பன்னீர் கிரேவி தான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் இதை வந்து பண்ணியிருந்தேன். சமையல் வேலை பார்த்துட்டு சிங்கில் சேர்ந்த பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சுட்டு எனக்கு சமையல் வேலையோட கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் நாங்கள், ஏன்னா இப்போ தான் லெசி குடிச்சதுனால கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும் அப்படின்ட்டாங்க. சரி அந்த கேப்பில் சும்மா தானே இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த அந்த புதினா மல்லி வாழைப்பூ மூணுத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம்ட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த புதினா மல்லி கட்டோடு அப்படியே வச்சோம்னா சீக்கிரம் வந்து அழுவி வீணாக போயிடுங்க. அது கையோடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த பழுத்த தழை அழுகி போனது எல்லாமே எடுத்துகிட்டு அந்த வேர் பகுதியெல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை ஒரு இல்லை கேரி பேக்லேயோ போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தேவைப்படும் போது எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். மாரி வாழைப்பூ வந்து ஒரு பெரிய பூவாக வாங்குவாங்க. அது எப்போதுமே 2 தடவையாக வந்து யூஸ் பண்ணுவேன். ஒரு தடவை வந்து கூட்டுக்கு யூஸ் பண்ணிப்பேன், இன்னொரு தடவை வந்து வடைக்கு யூஸ் பண்ணிவிடுவேன். 2 தடவை யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஒரு பூ கரெக்டாக இருக்கும். அது ஃபஸ்ட்டு வந்து இப்போ கூட்டுக்கு வந்து தேவையானது மட்டும் வந்து உள்ள அந்த நரம்பெலாம் எடுத்து தனி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருவேன். அதுக்கப்புறமா அந்த மீதி இருக்கிற பூ வந்து ஒரு நாள் வடைக்கு வந்து செஞ்சுப்பேன். இதை எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ண உட்காரும் போதே நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வராமல் வந்து விட்டுட்டேங்க. ஏஞ்சி போய் எடுக்கிறதுக்கும் ரொம்ப சோம்பேறித்தனம், பசங்களை கூப்பிட்டாலும் வரவே இல்லை. அது என்னென்னா அடுத்த நாள் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரகரையாக ஆகிடுச்சு. கையோட எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் படலைங்க. உட்காந்ததுக்கப்புறம் அந்த நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வரதுக்கு கொஞ்சம் அலுப்பு. அவன் இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சில சமயம் எப்படி இருந்தாங்க ஏதாவது இடம் கூட வந்து பண்ணுவேன்.
காய்கறிகள் வந்து ரொம்ப வாங்கிட்டு வரல, நான் கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதையும் கையோடவே வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்துருப்பேன். கம்மியாக தானே இருக்குது, சரி எப்படியும் எடுத்து உடனே உடனே தானே யூஸ் பண்ண போகிறோங்கிறனால அது கொஞ்சம் அலுப்பு பட்டுட்டு அது கழுவாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் கவரோடவே வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கையோடவே இங்கேயும் வந்து நல்லா எல்லாத்தையும் எடுத்து வாரி போட்டு பெருக்கின்னு தள்ளியாச்சு. இந்த ஒரு வேலையை வந்து முடிஞ்சிச்சு. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மறந்து போயிடுச்சு, இட்லிக்கு வந்து சுற்றுற மாவு இல்லை, இட்லிக்கு வந்து ஊற வைக்கணுன்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டி வாங்கின உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பூத்து வருதுங்க. எப்போதுமே நான் வந்து 4 கிளாஸ் அரிசினா 1 கிளாஸ் உளுந்து போடுவேன். இப்போ இந்த உளுந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5 கிளாஸ் அரிசி வந்து நான் சேர்க்குறேன். இன்றைக்கி வெறும் ரேஷன் அரிசியை மட்டும் வச்சு தான் வந்து ஊற வைக்கிறேன் இட்லிக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு தான் வந்து நைட்டு கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டே மாவு அரைச்சிடுவேன். அந்த கைன் தண்ணி அரிசி களைஞ்ச தண்ணியெலாம் எடுத்து வச்சுருக்கிற மேலே கொண்டு போய் செடியில் ஊற்றலான்ட்டு அதெல்லாம் ஊற்றியுமே பிரயோஜனப்படலைங்க, ஒன்றும் வளர்ந்து வந்த மாதிரி தெரியல. இட்லிக்கு ஊற வச்சு கைவிடவே திருப்பி இந்த பன்னீர் கிரேவி லைட்டாக சூடு பண்ணினேன். லைட்டாக ஆறுன மாரி ஆகிடுச்சு. நான் சாப்பிட்றேன்னு சொன்னதுனால சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தாங்க ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் திருப்பி ஒன்றும் வேலை வந்து இல்லை ரொம்ப. அப்புறம் திருப்பி நைட்டாக தான் இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ஒரு 7 மணி போல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு நைட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தான் வந்து பண்ணுறேன். சும்மா கொஞ்சமாக தான் வந்து பண்ணுறேன். இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமிங்கிறனால அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அங்கே பிரசாதம்லாம் சாப்பிட்டதுனால அவங்களுக்கு ரொம்ப எதுவும் வேணான்ட்டாங்க. அதனால் கம்மியாக பண்ணால் போதும்னாங்க. எனக்கும் சாப்பிடணும் போல இல்லையோ, கூழ் வேறு இருக்குது, சரி கூழ் ஒரு கிளாஸ் குடிச்சிக்கலான்ட்டு எனக்கும் வேணான்ட்டு பசங்களுக்கு அவங்களுக்கு சும்மா ஒரு பவுல் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு தான் கம்மியாக வந்து வச்சுருந்தேன்.
ஏன்னா ஓம
அப்படியும் வந்து செய்ய போகிறேன். எப்படியும் இது செய்யும் போதே வந்து கொஞ்சம் காலி பண்ணிவிடுவாங்க. இதையும் சாப்பிட்டாங்கன்னா பொங்கல் ரொம்ப கம்மியாக தான் வந்து சாப்பிடுவாங்கன்னு பிளான் பண்ணி தான் அது கம்மியாக வச்சேன். ஒரே நேரத்தில் 3 வேளைங்க மாவு அரைச்சிக்கிட்டு பொங்கல் வேலையும் பார்த்துக்கிட்டு ஓமப்பொடி வந்து புழிஞ்சிட போகிறேன். பெரும்பாலும் அதுமாரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் நான் வீட்டிலே தாங்க வந்து பண்ணுவேன். கடையில் ரொம்ப ரேர் தான் வாங்குறது கிடையாது. என்றைக்காவது வந்து இந்த எண்ணெய் இல்லை, இந்த மாவு இல்லைன்னா தொட்டுக்கிறதுக்கு எது இல்லைன்னா வாங்கி வந்து கொடுப்பாங்க. இருக்கிற அன்றைக்கி கண்டிப்பாக நான் வந்து செஞ்சு வச்சுருவேங்க. என்னோடய ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து செஞ்சு வச்சுருவேன். பெரும்பாலும் இந்த ஓமப்பொடி, இந்த காரா பூந்தி இல்லை காராசு 3 தான் அடிக்கடி வந்து செய்வேன். அது இதெல்லாம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இப்போ இன்றைக்கி வந்து ஓமப்பொடி ரெசிபி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்து சும்மா லைட்டாக சொல்லிடுறேன். கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ஓமத்தை ஊற வச்சுருங்க. ஓமத்தை அரைச்சிட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணியில் வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 2 பிஞ்சு வந்து சோடா மாவு வந்து சேர்த்துருக்குறேன். அதாவது ஆப்ப சோடாங்க இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது கையில் உருண்டுற அளவுக்கு வரக்கூடாது, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற அளவுக்கு வந்தால் இருக்கணும். அப்போ வந்து புழியறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று இது கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் இழுக்க தான் செய்யும். இது புழியிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நான் அடுப்பில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு கடகடன்னு மாவு வந்து பிசைஞ்சிருவேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 350லேருந்து 400 கிராம் கிட்ட தான் மாவு இருக்கும். இது ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு சாதனாப்பா கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 ஈடு மட்டும் வந்து நான் பிழியிறது வந்து நான் பிழியிற மாதிரி வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு வேலையை பார்த்துக்கிட்டே அவங்களுக்கு அந்த அச்சியில் மாவு வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அவங்க தான் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
இது வேகிற டைமும் ரொம்ப கம்மி தாங்க. ஒரு 30 செகண்டு தான் ஒரு ஓமப்பொடி பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு. டக்குன்னு வெந்துடும். இதெல்லாம் கடையில் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நான் வீட்லேயே வந்து செஞ்சு கொடுத்துருவேன் பசங்களுக்கு. நம்மளுக்கு காசும் கொஞ்சம் மிச்சமாகும் இல்லைங்களா? அதுமாரி சின்ன சின்ன விஷயங்களை தாங்க பார்த்து பார்த்து செய்வேன் நான். நைட்டு ஒரே நேரத்தில் 3 வேளையும் வந்து முடிச்சாச்சு. மாவும் அரைச்சி கரைச்சி தனியாக 2 இதில் பிரித்து வச்சுருக்கிறேன். ஓமப்பொடியும் வந்து பிழிஞ்சாச்சு. இது எப்படியும் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 நாள் கிட்ட வந்து வரும் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையோட kitchen counter top gas stove எல்லாமே வந்து நல்லா கழுவி தான் விட்டேன். ஏன்னா இப்போ எண்ணெய் பலகாரம் போட்டதுனால கண்டிப்பாக அங்கங்கே லைட்டாக தெரிச்சிருந்தது. தொடச்ச வேலைக்காகாதுன்னு கழுவியும் விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் சாம்பார் ரெசிபி வந்து கேட்டிருக்கீங்க. அதை நான் நாளைக்கு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 12 மணிலேருந்து நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதில் நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக்ல வந்து பார்க்கலாம்.